ஹலோ கைஸ், நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா செட்டிநாட்டு சிக்கன் கிரேவி. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஒரு கிலோ சிக்கன் எடுத்து கழுவி வாஷ் பண்ணி வச்சுருக்கோம். இப்போ மசாலா சேர்த்துக்கலாம். அரை கிலோ வெங்காயம், கால் கிலோ தக்காளி பொடிசாக அரிஞ்சு சிக்கன்லேயே போட்டுக்கலாம். ரெண்டு கரண்டி மிளகாத்தூள் போட்டிருக்கேன். மூணு ஸ்பூன் கரம் மசாலா பவுடர், ஒரு பேக்கெட் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கொஞ்சம் தயிர் ஊற்றிக்கலாம். ஒரு ரெண்டு ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு, தேவையான சால்ட்டு, ஒரு ஸ்பூன் மஞ்சள் பொடி, கரம் மசாலா பவுடர் போட்டாச்சு நாலு ஸ்பூன். தேவையான சால்ட்டு போட்டாச்சு. இப்போ பெப்பர் போட்டுக்கலாம். ஒரு மூணு ஸ்பூன் பெப்பர் போட்டுக்கலாம். அதுலேயே நல்லா கலந்து விட்டுக்கலாம். வெறும் மிளகாத்தூளும் ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன். இப்போ நம்ம தண்ணியே ஊற்ற வேண்டாம், எண்ணெயை ஊற்றி நம்ம நல்லா பிசைஞ்சு வச்சுக்கலாம். ஒரு ஆஃப் அன் ஹவர் நல்லா ஊறட்டும். கார்ன்ஃப்ளவர் மாவு ரெண்டு ஸ்பூன் போட்டிருக்கேன். நல்லா பிசைஞ்சிக்கலாம். அப்படியே மூடி வச்சிடலாம், நல்லா ஊறட்டும். ஒரு ஆஃப் அன் ஹவர் ஊறினா போதும். இப்போ நல்லா கலந்து விட்டாச்சு. பெப்பர் போட்டாச்சு. கொஞ்சம் ஒரு ரெண்டு ஸ்பூன் போட்டிருக்கேன் பெரிய ஸ்பூனில். வெறும் மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன். ஸ்டவ் பற்ற வச்சு கடாயில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா காயட்டும். கொஞ்சம் பட்டை சோம்பு போட்டுக்கலாம், லவங்கம், கொஞ்சம் கருவேப்பிலையும் போட்டாச்சு. இப்போ நம்ம நல்லா பிசைஞ்சு வச்சதை எடுத்து இதில் போட்டுக்கலாம் கடாயில். அப்படியே சிம்மில் வச்சு அப்படியே நம்ம கலரி விட்டுக்கலாம். தண்ணியெல்லாம் ஊற்ற வேண்டாம், அதுவே தண்ணி விடும். பாருங்கள் எவ்வளோ தண்ணி விட்டுருக்கு. அப்படியே சிம்மில் வச்சுங்க பாருங்கள், நல்லா கிரேவி ரெடி ஆகிடுச்சு. செட்டிநாடு சிக்கன் கிரேவி ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இட்லி தோசைக்கு சாப்பாட்டுக்கும் சூப்பராக இருக்கும். நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends.